கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் ஆகாய் என்ற புத்தகத்தை குறித்து வேத ஆராய்ச்சிக்கு எடுத்திருக்கின்றோம். இந்த ஆகாய் புத்தகமானது நமக்கு என்ன கற்றுத்தரப்போகிறது, இதில் என்ன அதிகாரங்கள் இருக்கிறது, இதை எழுதிய தீர்க்கதரிசி யார் என்பதை குறித்து நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த ஆகாய் என்பதற்கு பொருள் பண்டிகை, ஃபெஸ்டிவல் என்று அங்கு அர்த்தம். ஆகாய் என்பதற்கு பண்டிகை, ஃபெஸ்டிவல் என்று அர்த்தம். இந்த புத்தகத்திலே 2 அதிகாரங்கள் அங்கே காணப்படுகிறது. 38 வசனங்கள் அங்கே இருக்கிறது. இந்த ஆகாயானவன் ஒரு தீர்க்கதரிசியாக இந்த புத்தகத்தின் மூலமாக அங்கு அறியப்படுகிறான். ஏனென்றால் இவர்கள் பாபிலோனிலிருந்து இங்கே திரும்புகிறார்கள். திரும்பி இந்த தரியு அரசாண்ட இந்த 2ஆம் வருஷம் 6ஆம் மாதத்திலே 1ஆம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தையானது இந்த தீர்க்கதரிசியாகிய கர்த்தருடைய தூதனாகிய இந்த ஆகாய்க்கு அங்கே வந்து ஆலயத்தை மீண்டும் கட்டும்படியான ஒரு செய்தியை தேவன் அங்கே கொடுக்கிறார். இவன் யாரோடு சேர்ந்து அந்த ஆலயத்தை கட்டுகிறான் என்றால், யூதாவின் தலைவனாகிய செருபாபேல் என்பவனோடும் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவோடு இணைந்து இங்கே மீண்டுமாய் ஆலயத்தை புதுப்பித்து கட்டக்கூடிய ஒரு பணியை இங்கே ஆகாய் என்ற தீர்க்கதரிசியானவன் செய்கிறான். இந்த ஆகாய் தீர்க்கதரிசி யார் என்றால் இவர் யூதா தீர்க்கதரிசியாக அங்கு அறியப்படுகிறார். பாபிலோனிலிருந்து சிறையிருப்பிலிருந்து வந்த மக்களை மீண்டுமாய் ஆலயம் கட்டுவதற்கு தூண்டின தீர்க்கதரிசிகளிலே சகரியாவோடு கூட இருந்த ஒரு நபர், பாபிலோனிலே பிறந்த இந்த நபர் ஒரு தீர்க்கதரிசியாக தேவன் அவனை உபயோகப்படுத்துகிறார். இவன் சரியாக வேதத்திலே பார்க்கும்போது 3 மாதம் 24 நாட்கள் அவன் தீர்க்க தரிசன வார்த்தைகளை உரைத்திருக்கிறான். இவன் வாழ்ந்த காலம் என்ன காலம் என்றால் கிமு 520ஆம் ஆண்டை சொல்லலாம்.
இந்த புத்தகத்திலே ஒரு முக்கியமான கருத்து என்று என்ன சொல்லப்படுகிறது என்றால், மீண்டுமாய் ஆலயம் கட்டப்பட வேண்டும், தொடர்தல். இங்கே முக்கிய வசனமாக இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சொல்லுகிறார், இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் மச்சுவாப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ என்று அங்கு சொல்லுகிறார். அவனவனுடைய வேலைகளை அவர்கள் அங்கே பார்க்கிறார்கள், அவரவருடைய வழிகளை அங்கே சிந்தித்து பார்க்கிறார்கள். அவர்கள் திரளாய் அங்கே விதைகளை விதைக்கிறார்கள், ஆனால் கொஞ்சமாய் அங்கே அறுவடை செய்கிறார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். பூமியானது அவர்களுக்கு பலனை, நிறைவான பலனை அங்கே கொடுக்கவில்லை. அப்பொழுது கூலியை சம்பாதிக்கிறவன் என்ன செய்கிறான் என்றால், பொத்தாலான பைகளிலே போடுகிறதை போல் அவன் சம்பாதிக்கிறான். அங்கே ஓட்டை துவாரம் இருக்கக்கூடிய பையிலே தன் சம்பாத்தியத்தை எப்படி போடுகிறானோ, அந்த சம்பாத்தியம் எப்படி பொத்தல் வழியே போகுமோ அதே போல் அவர்களுடைய வருமானமானது, சம்பாத்தியமானது அந்த காலத்திலே இருந்தது. அப்போது தேவன் இந்த ஆகாய் தீர்க்கதரிசியை கொண்டு உங்கள் வழிகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அங்கு தேவன் பேசுகிறார். உங்கள் மலைகளின் மேலே போய் நீங்கள் ஏறி போய் மரங்களை வெட்டி ஆலயத்தை கட்டுங்கள் என்று அறிவுரை சொல்லுகிறார். ஏனென்றால் நான் அதன் பேரிலே பிரியமாய் இருக்கிறேன் என்று தேவன் பேசுகிறார். அதனாலே என் மகிமை விளங்கும் என்று தேவன் பேசுகிறார். அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தும் இதோ கொஞ்சமாய் இங்கே கிடைக்கிறது என்று சொல்லுகிறார். நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வரும், நான் அதை ஊதி போடுகிறேன் என்று என் நிமித்தமாய் அங்கே நீங்கள் எல்லோரும் அவனவன் தன் வீட்டிற்கு ஓடி போகிறீர்களே என்று சேனையின் கர்த்தர் அங்கே பேசி தன்னுடைய பாரத்தை அங்கே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் அந்த ஜனங்களை கடிந்துரைக்கிறார், அதே சமயத்தில் ஆலோசனை சொல்லுகிறார், அதே சமயத்தில் அவர்களுக்கு ஊக்குவிக்கிறார், அங்கே ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த முந்தின ஆலயத்தை காட்டிலும் அதனுடைய மகிமையானது பிந்தின ஆலயத்திலே அதிகமாக தாங்கியிருந்தது என்று வேதத்திலே நாம் சொல்ல முடியும். அதனாலே அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டானது, வாழ்க்கையில ஒரு ஜெயமான ஒரு நம்பிக்கை உண்டானது. அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள்.
அங்கே ஆண்டவர் 2 அதிகாரங்களிலே அங்கே பேசுகிறார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்போது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டது. முதல் நடந்ததை உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள். அந்த நாட்கள் முதல் ஒருவனும் 20 மரக்காலை கண்ட அப்பா அம்பாசரணத்தினிடத்தில் வந்தபோது 10 மரக்கால் மாத்திரம் இருந்தது. ஒருவன் ஆணையின் தொட்டியில் 50 குடம் உள்ள ஆலயத்திலே வந்தபோது 20 குடம் மாத்திரம் இருந்தது. ஆக முந்தின ஆலயத்தை விட பிந்தின ஆலயத்தை பார்க்கும்போது ஆசீர்வாதம் இரட்டடிப்பாக அங்கே இருந்தது என்று வேதத்திலே நாம் ஆராய்ச்சியிலே சொல்ல முடியும். இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு ஆகாய் என்ற தீர்க்கதரிசியை தேவன் உபயோகப்படுத்தினார். அவனிடம் ஆண்டவர் 2 விஷயம் பேசினார். அவர்கள் அந்த தீர்க்க தரிசனத்தை அடிப்படையாக கொண்டு அவர்கள் மீண்டும் ஆலயத்தை கட்டுமான பணியை அங்கே தொடங்குகிறார்கள் என்று இந்த அதிகாரமானது நமக்கு கற்றுத் தருகிறது. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். தேவன் அவர்களுக்கு ஒரு கடிந்துரையாகவும் ஆலோசனையாகவும் தேவன் அங்கே பேசினார். இது இந்த ஆகாய் புத்தகத்திலே நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த ஆகாய் என்பதற்கு பண்டிகை, ஃபெஸ்டிவல் என்று அங்கு பார்க்கிறோம். இந்த புத்தகத்திலே ஒரு மைனாரிட்டி ப்ராப்பர்ட் ஆகாய் ஒரு முக்கிய நோக்கத்திற்காக, ஒரு பர்பஸுக்காக அங்கே வருகிறான். அவன் மீண்டுமாய் ஆலயம் கட்டும்படியான ஒரு தீர்க்க தரிசனத்தை அங்கே தேவ ஜனங்களுக்கு கொடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நாம் ஆகாய் என்ற புத்தகத்தை குறித்து ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். இது நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியங்கள் இதுவாக இருக்கிறது. 2 அதிகாரங்கள் 38 வசனங்கள். ஆகாய் என்பதற்கு பண்டிகை, ஃபெஸ்டிவல் என்ற பொருள். எனவே கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.